எப்பா மழை பெஞ்சுல, மழை பெஞ்சு இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சு, பெயிண்ட்டு தானே எடுத்து வச்சுருக்கீங்க?
மழை பெஞ்சிருச்சு. பெயிண்ட்டு தான் அடித்து வச்சுருக்கோம்.
சரி, பெயிண்டில் வந்து அந்த மழைக்கு ஒன்றும் பண்ணாது, அது எதுக்கு எடுத்து எல்லாமே உள்ளே வச்சிங்க?
இல்லை இல்லை, அது மழை வந்து பட்டுடுச்சுன்னா கலரு இதாகி போயிடும், இதாயிரும், மாறிடும்.
கலர் மாறிடும்.
இப்போ யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ, யார் வாங்க மாட்டாங்க.
திரும்ப அது கலர் அடிக்கணும்.
திரும்ப கலர் அடிக்கணும். இப்போ ரெண்டு வேலை ஆயிரும், ரெண்டு வேலை ஆயிரும்.
அடித்து திரும்ப. ஆமாம்
அப்புறம் அது அதோட கலர் மாறிடும்.
ஆமாம். இப்போ நம்ம கலர் அடித்து வச்சிட்டோம், அது காயலை.
ம்
இந்த கையெல்லாம் ஒட்டிக்கிட்டு இப்படி இருக்கா.
ம்
அது வந்து என்ன சொல்கிறதுனா, அது மழை வந்து தண்ணி பட்டுருச்சா, அது தண்ணி பட்டனால கலரு கருப்பாக தெரியும்.
ம் ம்
தான் இந்த மாதிரி கருப்பாக தெரியும்.
ம் ம்
கருப்பாக தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து அதுக்கப்புறம் அவங்க காஞ்சிரும்.
ம் ம்
காஞ்சதுக்கப்புறம் கருப்பாகி போயிடும். அது அந்த இடத்துல கருப்பாயிரும்.
ம் அதாவது அதோடைய அதோட தன்மையை வந்து வேறு மாதிரி காட்டும்.
கருப்பாயிருச்சுன்னா
அந்த கலரை வந்து வேறு மாதிரி காட்டும்.
அந்த வேறு மாதிரி காட்டிடுச்சுன்னா, ஆமாம், என்ன காயலை, பிசு பிசுன்னு இருக்குது.
அதாவது இன்னும் காயலை, அதனால் என்னங்க பிசு பிசுன்னு இருக்கு.
ஆமாம், கையெல்லாம் ஒட்டுது.
சரி, காஞ்சிருச்சுன்னா தண்ணி ஊற்றலாமா?
காஞ்சிருச்சுன்னா தண்ணி ஊற்றி நம்ம கழுவலாம்.
கழுவலாம்.
ஆனால் அதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே மங்கலாக தெரியும்.
இல்லைங்க, நான் கேட்குறேன், இப்போ நாங்கள் ஒரு பொம்மை வாங்கிட்டு போகிறோம், வாங்கிட்டு போய் காஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மேலே தண்ணி ஊற்றுனா எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா?
நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, வாங்கிட்டு போகிறீங்க, ஒன்றும் ஆகாது. நம்ம தண்ணி விட்டு துடைக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. ம்
ஆமாம், அது அப்படியே தண்ணிக்குள்ளேயே வச்சுருந்தோம்னா அது அப்படியே மங்கியாக தெரியும்.
ம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, அந்த மாக்கட்டு போடுறது மாவுண்டு, மாவு ரெண்டாவது பெயிண்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அந்த மாவு நம்ம இப்படி வச்சுருந்தோம்னா இப்படி இருக்குல்ல, அது போய் போட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா மழை வர்றோம்.
ஆ ஆமாம். ம் ம்
மழை வந்துருச்சுன்னா அது அப்படியே கட்டியாகி ஒரு வேலைக்கும் ஆகாது. நம்மளை ஒன்றுமே வேலையை பார்க்க அந்த மாவு ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியா அந்த மாவு? ஆ
சுற்றில வச்சு கூட உடைக்க முடியாது.
ஆ அந்த மாதிரி அதை பக்குவப்படுத்தணும்.
அந்த மாதிரி மாவு இது. ஆமாம், அது பக்குவப்படுத்தணும்.
என்னங்க பக்குவப்படுத்த? நாரெல்லாம் நினைஞ்சா பரவாயில்லையாங்க? அந்த
நார் நடந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தேங்காய் நார்.
தேங்காய் நார் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
மாவு நனையக்கூடாது. இந்த கலர் அடித்து இந்த பொம்மை நனையக்கூடாது.
அதாவது அந்த ஈரப்பசையில் இருக்கும் பொழுது.
நம்ம அந்த திஷ்டி பொம்மை இருக்குல்ல, இந்த திஷ்டி பொம்மை நனைஞ்சால் கூட ஒன்றும் ஆகாது, அது காஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அது தேங்காய் நார் இருக்குது, எல்லாமே இருக்குது அதில்.
ஆ
ஏன்னா அதில் எல்லாமே இருக்குது. அதில் நிறைய நாங்கள் ராஜஸ்தான்.
சரி, உங்கள் ஊர் என்ன ஊர்? ராஜஸ்தான்லேருந்து சேட்டு வந்து நகைக்கடை சேட்டு, வட்டி கொடுக்குறவங்க பூராமே நகைக்கடை வைக்கிறவங்க பூரா எலக்ட்ரானிக் பூராமே அவங்க தான் இருக்காங்க.
நான் நிறைய பேர் இருக்கோம்.
நீங்கள் எப்படி பொம்மை செய்கிறீங்க?
நாங்கள் அந்தந்த தொழில்
ஆ
எங்களுக்கு உங்களுக்கு அந்த தொழில், எங்களுக்கு இந்த தொழிலுன்னு இல்லை.
ம்
அந்தந்த தொழில் எங்களுக்கு இந்த தொழில் தெரியும், இந்த தொழில் தான் நாங்கள் செய்வோம். அவங்களுக்கு அந்த தொழில், அவங்க அந்த தொழில் தான் செய்வாங்க.
அப்படியா? ஆ ஆ
மொதல் இருந்து நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
ஆ
இங்கே வந்து நாங்களாக மாறிட்டோம். நாங்கள் வந்து நாங்களான்னு இல்லை, எங்கள் முப்பாட்டை தாத்தைங்களில் இருக்கும்போது
ம் எல்லாமே வந்து பொம்மை தான் செய்கிறீங்க.
இங்கே தான் இருந்து செஞ்சு இருக்கோம்.
பொம்மை சிலை இந்த அச்சு செஞ்சு அப்படியே அதை வந்து
அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம். நாங்கள் வந்து அப்படியே உருவாகிட்டோம்.
பெயிண்ட் அடித்து.
இப்போ இந்த என் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க. என் தம்பி பிள்ளைங்க தான் இது, என் பிள்ளைங்க தான்.
சரிங்க. இப்போ வந்து ராஜஸ்தானில் வந்து ஆத்துமன ஊரை, அந்த ஆத்துமன் ஊரை எப்படி உருவாச்சு தெரியுமா?
ஆத்து மண் வந்து எப்படி உருவாச்சுன்னு தெரியல.
ஆ
ஆனால் அது பாலைவனம்னால அதுக்கு ஒரு பேர் விட்டு அது பேர் உருவாயிருச்சு.
ம் ஆ
அது பாலி ஜில்லா.
பாலி ஜில்லா, மாணிக் பாசா மாதிரியா?
ம் பாலி ஜில்லா.
பாலி ஜில்லா, பாலி ஜில்லான்னா பாலைவனமா?
எங்கள் ஊரில் இருந்து 30 ரூபா சார்ஜு.
30 ரூபா சார்ஜு.
ஆமாம், இங்கேருந்து நம்ம மதுரைக்கு போகிறோம்.
சரி, நீங்கள் வந்து பாலைவனத்தில் பிறந்தாலும் ஏன் பாலைவனத்தை பார்க்கலன்றீங்க?
அங்கே போகலை நாங்கள்.
ஆ
அங்கே
அங்கே போக மாட்டீங்க.
போக மாட்டோம்.
சரி, ஒட்டகத்தையெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஒட்டகத்தை நாங்கள் என்னக்கோ ஒரு நாளுக்கு பார்ப்போம். பக்கத்தில் நின்று இவ்வளோ தூரத்தில் தான் நின்று பார்ப்போம்.
சரிங்க, மதுரையில் வந்தால் பார்ப்பீங்களா ஒட்டகம்?
மதுரையில் இருந்தால் பார்ப்போம். இந்த ரோட்டில் நடந்து மதுரையில் வரும்லங்க.
மதுரையில் இல்லைன்னா வரும்.
ஏன் வரேன்.
யானை வந்தால் பார்ப்பீங்களா?
யானை இந்த மாதிரிலாம் வராது. இங்கே காட்டுக்குள்ளெல்லாம் வராது, மலைக்குள்ளே தான் இருக்கேன்.
யானை வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும், மலைக்குள்ளே இருக்கும்.
ஆமாம், மலைக்குள்ளே தான் இருக்கும், மலைக்குள்ளே தான் இருக்கேன். இந்த ஆனைமலை, அழகு மலை, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் அதில்.
ஆ இந்த மாதிரி கேரளா மலை, பெரிய பெரிய மலையில தான் இருக்கும்.
நம்ம திருப்பதியில் திருப்பதி போயிருக்கேன்.
திருப்பதிக்கு போயிருக்கீங்களா? திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணியிருக்கீங்களா?
அங்கே பண்ணதில்லை, கோயிலுக்கு போனதில்லை.
ஆ
நான் திருப்பதிக்கு போயிருக்கேன். நான் கோயிலுக்கு போனது படத்துக்கு எப்போயாச்சும் ஒரு தடவை போவேன்.
படத்துக்கு போவீங்களா? ஆ என்ன படம்? தமிழ் படத்துக்கு போவீங்களா, ஹிந்தி படத்துக்கு போவீங்களா?
தமிழ் படம் போவேன், ஹிந்தி படம் போவேன். அம்மா எங்கள் ஊரில் வந்துன்னா
உங்கள் ஊரில் வந்து ஹீரோ யார்? ஹீரோ ஃபேமஸான ஹீரோ
சனி தேவல்.
சனி தேவலையா?
சனி தேவல்,
என்னங்க சனீஸ்வரன் பேரை சொல்கிறீங்க?
சனி தேவல்
சனி தேவலைன்றது யாருங்க? அவர் தான் சூப்பர் ஸ்டாரா?
சூப்பர் ஸ்டார் அவர் இல்லை, அவர் வேறு.
ஆ இல்லைங்க, உங்கள் ஊரை சூப்பர் ஸ்டார் பேர் சொல்லுங்க.
எங்கள் ஊரை சூப்பர் ஸ்டாரா அமிதாப் பச்சன்
ஆ அமிதாப் பச்சனா? ஏங்க அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டார்னா துபாய், இது பாம்பேலங்க, பாம்பே.
சூப்பர் ஸ்டார். அமிதாப் பச்சன் எங்கள் ஊர் சூப்பர் ஸ்டார் அவர்.
ஆ.